அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முக முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்து கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம் சகோதரர்கள் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியை கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவதியுற்றிருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹு ஜல்ல ஜலால் பல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்துக்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அது என்ன ஐந்திற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்தி சொன்னார்கள் என்பதை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விளக்கமாக சொல்லுகிறார்கள். சொன்னார்கள், சப்பாபக்க கபல ஹரமிக், வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். இரண்டாவது, சிஹதக கபல சுக்குமிக், நோய்வாய் படுவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வகினாவுக்க கபல ஃபக்கரிக், வறுமை வருவதற்கு முன்னால் செல்வத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஃபராகுக கபல, உங்களுக்கு நீங்கள் பிஸியாகுவதற்கு முன்னால் நீங்கள் ஃப்ரீயை ஓய்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வ ஹயாத்தக கபல மௌத்திக், மௌத்தாவதற்கு முன்னால் உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸை எப்படி வழங்கணும் அப்படின்னா, சபாபக்க கபல ஹரமிக், வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் இது எல்லா ரீதியிலும் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு ஒருவர் திருமணம் முடிக்கணும் அப்படின்னா வயசான ஆன வயசான பிறகு கிழவனான பிறகு திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால் வாலிபத்தை நிச்சயம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நாம் வணக்கம் செய்வதற்கு வயோதிகமான பிறகு குனிய முடியாமல் நிமிர முடியாமல் சிரமப்படுவதை விட வாலிபத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் வணக்கத்தில் அதிகமாக ஈடுபட வேண்டும். இதுதான் உண்மையான அர்த்தமும் கூட. ஏனென்று சொன்னால், நாம் வாலிப வயதாக இருக்கிற பொழுது வணக்கம் செய்ய சொன்னால் நம் மக்கள் நினைக்கிறாங்க, வயசு இருபது தானே ஆகுது, இப்போ என்ன போட்டு ஒரே தொழுகை, இப்போ என்ன நோம்பு, இப்போ என்ன தாடி, இப்போ என்ன தொப்பி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இப்போ தொழுகை எப்பயா தொழுவ, ஒரு காலம் வட்டம் எடுத்து ஒரு ஐம்பது அறுபது வயசு மட்டும் தொழுதுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஐம்பது வயசு இல்லை, நாற்பது வயசில் பார்த்தீங்கன்னா சேரில் உட்கார்ந்து தொழக்கூடிய அளவுக்கு அல்ல ஆக்கிடுறான். இப்போ இவர் ஐம்பது வயசில் இவர் எப்படி தொழுவார் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ வாலிபத்தில் நாம் சரியான முறையில் இறைவனை நெருங்குவதற்கு நாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே மாதிரி சொல்கிறாங்க, நோய்க்கு முன்னால் நீங்கள் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம ஆள் எப்போ பள்ளிவாசல் வருவான் அப்படின்னா, எங்கேயாவது கீழே விழுஞ்சு காலை ஒடிஞ்சு மூணாவது காலை கச்சி குச்சி ஓட்டு வரும்போது தான் என்ன செய்வாங்க, பள்ளிவாசல் வருவாங்க. என்னங்க அப்படின்னா, அஜர்த்து போன பைக்கார தட்டிட்டான், கீழே விழுந்துட்டேன், வேலைக்கு போக முடியல, வீட்டில் உட்காந்தா போர் அடிக்குது, அதனால பள்ளிக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. எப்போ ரெண்டு கால் நடக்க முடிஞ்சு அப்போ தொழு வரணும். ரெண்டு காலில் ஒரு அரைக்கால் போன பிறகு ரெண்டரை காலில் ஒரு தொழுகு வர்றது அப்படிங்கிறது அது பயனற்ற ஒரு புரோஜனம் இல்லாத செயலாக போயிடும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உட்கார்ந்து வணங்குவது என்பது நின்று வணங்குவதில் பாதி நன்மைதான் கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நமக்கு ஆரோக்கியம் இருக்கிற பொழுது, நின்று தொழுகிற வாய்ப்பு இருக்கிற பொழுதே நாம் வணக்கத்தை செயல்படுத்த வேண்டுமே தவிர முடியாத நேரத்தில் நேரம் போகவில்லை, போர் அடிக்கிறதற்காக பள்ளிவாசலுக்கு வருவது என்பது அது நல்ல ஆரோக்கியமான செயலல்ல என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கினாவுக்க கபல ஃபக்கரி, வறுமை வருவதற்கு முன்னால் உங்கள் செல்வத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜக்காத்து கொடுக்கணும், காசு இருக்கும் போது ஜக்காத்து கொடுக்க முடியும். காசு இருக்கும் போது ஜக்காத்து கொடுக்கறது இல்லை. எப்போ கஷ்டம் வந்துருச்சோ, நோய் நொடியில் படுத்துட்டோமோ அப்போ சொல்றது, ஏன் இப்போ காசு இருந்தால் நான் ஜக்காத்து கொடுத்துருப்பேனே, காசு இருந்தால் நான் ஹஜ் செஞ்சிருப்பேனே, அப்படி எப்போ காசெல்லாம் போன பிறகு வருத்தப்படுறது. இப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அடுத்து சொல்றாங்க, ஃபராகுக சப கபல சுகுலி, உங்களுக்கு நீங்கள் பிஸியாவதற்கு முன்னால் ஓய்வை பயன் பயன்படுத்திக் கொள்கின்றாங்க. இப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் பிஸியாக பிஸியாக இருந்துட்டு இருந்தோம்னா நம்ம அல்லாஹ்வை எப்போ வணங்குறது? அதனால் நமக்கு எப்பொழுதெல்லாம் நமக்கு ஓய்வு கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை நாம் வணங்குவதற்கு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹயாத்துக்க கபல மோத்தி, உங்களுடைய வாழ்க்கையை மௌத்துக்கு முன்னால் என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்காக செலவு பண்ணணும். சொல்லுவாங்க, உன்னை தொழுவதற்கு தொழ வைப்பதற்கு முன்னால் நீ தொழுது கொள் என்று சொல்வார்கள். இன்னைக்கு நிறைய பேர் தொழுதுனா என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா கப கபிஸ்தானுக்கு வந்து முன்னால் வச்சு தொழுவும் போது தான் யோசிக்க வேண்டியது இருக்குது. மனுஷன் ஒரு நேரம் கூட தொழுவலையே அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் மௌத்தாவதற்கு முன்னால் உங்கள் வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஆனால் இன்னைக்கு ஆரோக்கியம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, உணவு வகையில் ஒரு பக்கம் இருந்தாலும் எண்ணங்கள் எந்த அளவுக்கு கெட்டு போகிறதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையும் கெட்டு போகும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சின்ன ஒரு செய்தி சொன்னாங்க. இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணத்தை பொறுத்து என்று சொன்னார்கள். இன்னைக்கு மனிதர்களை பாருங்களேன், எண்ணங்கள் நிறைய கெட்டு போச்சு, சிந்தனைகள் கெட்டு போனது. இந்த இரண்டும் கெட்டு போனதால் இன்றைக்கு உடலே கெட்டு போய் இன்றைக்கு நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். முன்னால் கேன்சர் அப்படின்னா ஊரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருக்கும். ஆனால் இன்னைக்கு கேன்சர் யாரை பார்த்தாலும் கேன்சர். என்ன அப்படின்னா குடல் கேன்சருங்கிறான், பிரெட் ரத்த கேன்சருங்கிறான், ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு பட்டவங்களாம் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னும் படாம உட்காந்துட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா நோ ஆரோக்கியம் என்பது நோயாளிகிட்ட போய் கேட்கணும், ஆரோக்கியம்னா என்ன அப்படின்னு கேட்கணும். இன்னைக்கு நமக்கு ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறாங்கனால ஆரோக்கியத்தை மறந்து வாழ்வது என்பது நல்ல மனிதனின் அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே ஆரோக்கியத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இந்த அஞ்சு விஷயங்களையும் நாம் அல்லாஹ்வுக்காக பயன்படுத்துகிற பொழுது நிச்சயம் இந்த உலகமும் நாளை மறுமையும் நமக்கு சீராக அமையும். இல்லை என்று சொன்னால் சீர்கெட்டு போய்விடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கேட்டதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.